Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So, if you study human nature, whatever there is, that is also there in God. But that is perfect and unlimited. And we have got all these chemical qualities, very minute quantity. And in the material contact, it is imperfect. So if you become liberated from the material bondage, then you become perfect. You can understand that I am as good as God, but God is great, I am very, very small. That is self-realization. That is self-realization. If you think I am as good as God, that is your foolishness. You are as good as God by quality, but quantity, you are not as great as God. This is self-realization. Therefore Shastra says that if the minute quantity of a spiritual spark would have been equal to the Supreme Whole, then how he has come under his control? This is reasoning. We are under control. In the material atmosphere, we are fully under control. But when we are spiritually free, still we are under control. Because God remains the great and we remain the small. Therefore, in the spiritual world, there is no disagreement that God is great and we are small. There is no disagreement. That is spiritual world. And the material world means God is great, we are small, there is disagreement. That is material. Try to understand the distinction between material world and spiritual world.
The living entity is very minute particle of God. But in the spiritual world, everyone is aware of his position. The living entities, they know what is my position. I am a small particle of God. Therefore there is no disagreement. Everything is going on nicely. Here, in this material world, he is actually the small particle of God, but there is disagreement. He is falsely thinking that I am as good as God. This is material.
பிரபு, ஸ்பீக்கர்ல எதில் செலக்ட் பண்ணுவீங்க? ஸ்பீக்கர் எதில் செலக்ட் பண்ணுவீங்க?
ஸ்பீக்கர் போட்டு அந்த இருக்கும் ஆடியோ.
இல்லை, ஆடியோ ஸ்பீக்கர் செலக்ட் பண்ணுவீங்க இல்லையா? ஆடியோ ரைட் கிளிக் பண்ணி அதில் ஹெட்ஃபோன்ஸ்னு இருக்கு, ஸ்னீக்கர் ப்ரொஃபைல்.
அடுத்து ஒன்று ஆடியோ போடு, ஸ்பீக்கர்ஸ்.
ரியல்டெக் இருக்கு.
ஹரே கிருஷ்ணா, கேக்குதா?
பிரபு ஆடியோ வருது.
ஆ.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் பௌதிக உலகத்தினுடைய நிலையில் உள்ள ஜீவாத்மாவுடைய நிலை என்ன, ஆன்மீக லோகத்தில் உள்ள ஜீவாத்மாவுடைய நிலை என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அதாவது பொதுவாக நம்ம எல்லாரும் ஜீவாத்மாக்கள் பகவானுடைய ஒரு அங்க துணுக்குகள். ஆனால் தன்மையில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கும். தன்மையில் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அளவில் வித்தியாசம். ஏன்னா பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, கடவுள் பெரியவர். எவ்வாறு பெரியவர் அது தெரியாது. அப்போ எவ்வாறு பெரியவர் அப்படின்னு தெரிகிறது தான் நம்ம பகவத்கீதையை நம்ம படிக்கணும். அதுதான் சொல்வார், குணத்தால் ஒன்று, அளவால் வேறு. நம்மளுக்கும் அவருக்கும் குணமெல்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அடிக்கடி உதாரணம் சொல்வார், ஒரு கடல் இருக்குன்னா அந்த கடலில் உள்ள ஒரு டம்ளர் ஒரு சொட்டு தண்ணி எடுத்து அதை அந்த கெமிக்கல் இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஒன்றா தான் இருக்கும். அதே உப்பு கரிக்கிறது அதே தான் இருக்கும். ஆனால் ஒரு துளினால் எதையும் அழிக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் கடல் வந்து ஒரு சீற்றம் அழிச்சுன்னா எல்லாத்தையும் அழிச்சிடும். ஆனால் அந்த கடலில் ஒரு துளி தண்ணியும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன வித்தியாசம்? அளவில் வித்தியாசம். ஆனால் பௌதிக உலகத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கல. அதனால தான் தன் உணர்வு அப்படின்னா நான் யார், இறைவன் யார், அவருக்கு எனக்கு என்ன சம்பந்தம், அவருடைய நிலை என்ன, நம்முடைய நிலை என்ன, இதை நாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் பௌதிக நிலையில் வந்து வேறுபாடு நமக்கு காண்கிறது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, நானே கடவுளுங்கிறான். சில பேர் என்ன சொல்கிறாங்க, நானே கடவுள். அப்போ கடவுளுடைய நிலைமை என்ன, நம்முடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். தன்மையில் ஒன்று தான், ஆனால் அளவில் ரொம்ப ரொம்ப வித்தியாசம். ஏன்னா ஆன்மீக லோகத்தில் அதை அவங்க புரிஞ்சிருக்காங்க, அதான் வித்தியாசம். புரிந்து கொள்ளல். அங்கே வந்து அங்கே உள்ள ஜீவாத்மாக்கள் பகவானுடைய நிலை என்ன, நம்முடைய நிலை என்ன அப்படிங்கிறத அவங்க அங்கே புரிஞ்சுக்கிறாங்க. பட் பௌதிக லோகத்தில் யாரும் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் பிரபுபாதர் வந்து பகவத்கீதையை கிருஷ்ணர் எப்படி சொன்னாரோ, அர்ஜுனன் எப்படி புரிந்து கொண்டானோ அப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இயற்கையிலேயே இந்த புரிந்து கொள்ளலில் தான் நிறைய வித்தியாசம் வருது. இன்றைக்கி அந்த புரிந்து கொள்ளல் இல்லாதனால நம்ம இறைவன் யார், நான் யார், நம்முடைய நிலை என்ன அப்படிங்கிறத யாரும் தெரிஞ்சுக்கல. அதனால தான் இங்கே பிரபுபாதா தெளிவாக சொல்லிட்டார், பௌதிக தளத்தில் உள்ள நிலையினுடைய வேறுபாடு இருக்கிறது. ஆனால் ஆன்மீக தளத்தில் அங்கே வேறுபாடு இருக்குது. ஆனால் அவங்க யாரும் அதை பற்றி வேறுபாடு இல்லாத மாதிரி அவங்க என்ன செய்கிறாங்க, வாழ்ந்து காமிக்கிறாங்க. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க பகவானுடைய நிலை என்ன, நம்முடைய நிலை என்ன. ஸோ அதனால் பகவான் பெரியவர் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் போதாது, எவ்வாறு மிகப்பெரியவர். ஏன்னா இன்றைக்கி காட் is great, how, எப்படி அவர் கிரேட்? அப்போ நம்ம பகவத்கீதையை படித்தா தான் தெரியும். ஸோ அவர் வந்து குணத்தால் ஒன்று தான், அளவால் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அவருக்கும் நமக்கும் நம்ம வந்து ஒரு சின்ன துகள்கள், சின்ன சின்ன துகள்கள். அதனால் ஜீவாத்மாவின் உண்மை நிலை என்னன்னா, அந்த இதில் சொல்கிறார் 7:5 பகவான் தான் அனைத்து ஜீவராசிகளையும் கட்டுப்படுத்துபவர், நாம் கட்டுப்படுத்தப்படுபவர்கள். எல்லாம் பௌதிகத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், நான் அனுபவிக்கிறேன், நான் அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே நம்ம யாரும் அனுபவிக்க முடியாது. அது புரிஞ்சுக்கல நம்ம எல்லாரும். அதனால் பிரபு அடிக்க சொல்வார், பகவான் தான் அனுபவிப்பாளர், நாம் எல்லோருமே அனுபவிக்கப்படுபவர்கள். அது அனுபவிக்கப்படுபவர்கள், பகவான் தான் அனுபவிப்பாளர். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், பௌதிக தளத்தில் நான் அனுபவிப்பாளர், அதான் அந்த வித்தியாசம் வருது. ஆனால் ஆன்மீக தளத்தில் அந்த வித்தியாசமே கிடையாது. அங்கே பகவான் ஒருத்தர் தான் தலைவர், மற்ற எல்லோரும் தொண்டர்கள். அனுபவிப்பாளர் யார்? அவர் ஒருத்தர் தான். நாம் எல்லாரும் அனுபவிக்கப்படுபவர்கள். அதை அங்கே புரிந்து கொள்றதுனால அங்கே வேறுபாடு கிடையாது. அங்கே என்ன கிடையாது? வேறுபாடு கிடையாது. இங்கே நாம் புரிந்து கொள்ளாதனால தான் நமக்கு எல்லாருக்கும் வேறுபாடு வருகிறது. ஸோ அதனால் பிரபா தெளிவாக சொல்லிட்டார், பௌதிக தளத்தில் உள்ள ஜீவாத்மாக்களுடைய நிலை என்ன, ஆன்மீக தளத்தில் உள்ள ஜீவாத்மா நிலை என்ன. அங்கேயும் நம்ம வந்து ஜீவாத்மா தான். இப்போ அங்கே போனதுனால நம்ம யாரும் அங்கே போய் பரமாத்மாவோ பகவானோ ஆக முடியாது. பட் அங்கே புரிந்து கொண்டு இருக்கிறதுனால தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், எப்படின்னா தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள். அதனால் இங்கே சொல்கிற பகவத்கீதை, தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. அதனால தான் செல்ஃப் ரியலைசேஷன், நாம் தன்னை உணரணும், நான் யார், நம்முடைய நிலை என்ன. அதனால தான் ஆச்சாரியர்லாம் வந்து உங்களுடைய பாத துளியில் என்னை சேர்த்துக்கங்கிறாங்க. அவங்களே அந்த அளவுக்கு கீழே இறங்கி வர்றாங்கன்னா நம்ம நம்மளை ஏமாற்றணும். ஏன்னா அவங்க வந்து பகவானை பற்றி புரிஞ்சிருக்காங்க. பகவானுடைய நிலை என்ன அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிருக்காங்க. நாம் எல்லாம் புரியாதவங்களாம் அவன் அவன் என்ன சொல்கிறான், நானே கடவுள், நீயும் கடவுள், நானும் நீயும் கடவுள், இந்த மாதிரி பல இதுகள் வந்து பௌதிக தளத்தில் வரும். ஆனால் ஆன்மீக தளத்தில் அவங்க புரிந்து கொண்டு இருக்கிறனால தான் அவங்க எல்லாருமே ஒரே நிலையில் அங்கே இருக்கிறார்கள். அதனால் இந்த பௌதிக தளத்தில் உள்ள நிலை என்ன, ஆன்மீக தளத்தில் உள்ள நிலை என்ன அப்படிங்கிறத பிரபுபாதர் அழகாக விளக்கமாக கொடுத்துருக்கார். நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் 2 நாட்களாக நம்ம எல்லாம் ஜென்மாஷ்டமி மற்றும் பிரபுபாதனுடைய அப்பியரன்ஸ் டே சிறப்பாக ISKCON THIRUPPALAI சார்பாக நம்ம எல்லாம் கொண்டாடிட்டோம். ஸோ அனைத்து பக்தர்களுக்கும் ISKCON THIRUPPALAI சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீர்கள். உங்களால் முடிஞ்ச அளவு சேவை எல்லாரும் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வருஷம் நம்ம புதுசாக இந்த ஏற்பாடு பண்ணியிருப்போம். இதில் சில குறை நிறைகள்லாம் இருக்கும். அடுத்த வருஷம் நம்ம இது இன்னும் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் பார்க்கலாம். இன்னும் நிறையா சரி பண்ணி இன்னும் நிறையா பக்தர்களை மக்களை கூட்டு வந்து சொல்லி இப்போ நேற்றெல்லாம் கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மேலே உட்காந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய நோக்கம் வந்து பிரபுபாதனுடைய நோக்கம் என்ன? ஆன்மீக கொள்கை. நாம ஜெபம் நாம் பண்ணணும், நம்ம அடுத்தவங்களும் ஜெபம் பண்ண வைக்கணும். நிறையா பேர் ஸ்கூல்லேருந்து வந்து என்ட்ரி பண்ணியிருக்காங்க, எங்கள் ஸ்கூலுக்கு வாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. பட் நம்ம எந்த அளவு ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்துகிறவங்க நம்ம கையில் இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம இப்போ ஜெபம் பண்ணவங்களாம் ஃபோன் பண்ணணும், பேசணும், இந்த மாதிரி நம்ம ஆளை பிரிச்சுக்கிறணும், அவங்கள அட்லீஸ்ட் ரெகுலராக ஜெபம் பண்ண வைக்கணும், கான்டாக்ட் வச்சுக்கிறணும். அதுக்கு தான் திருவிழாக்கள். ஸோ அதனால் ISKCON THIRUPPALAI சார்பாக வெகு விமர்சையாக நாம் இந்த திருவிழாவை, பகவானுடைய அவதார தினத்தை நம்ம எல்லோரும் கொண்டாடிக்கிறோம். ஸோ அதனால் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஸோ நமக்கு அடுத்து வந்து ராதாஷ்டமி வந்துடும். ஸோ ஆகஸ்ட்டு 31ஆம் தேதி சண்டே தான் வருது ஆகஸ்ட்டு. அதை பற்றி டீட்டெயிலாக எல்லாம் அனுப்புகிறோம். எப்படி ஜென்மாஷ்டமி முக்கியமோ அதே மாதிரியா ராதாஷ்டமி தாயாருடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கணும். அதை நம்ம அடுத்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஏகாதசி. ஸோ ஏகாதசி ஃபாலோ பண்ணவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நரசிம்ம பிரார்த்தனை. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள் சுரத் ஆழ்வார், கணேஷ் மூர்த்தி, தர்மினி தாரணி ஸ்ரீநிதி. ஸோ இவர்களுக்கும் இவருடைய குடும்பத்தாருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கருணையால கிருஷ்ண பக்தியில் முன்னேறி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய். ஹரே நரசிம்ம பிரார்த்தனை.
ஸ்ரீ நரசிம்மா ஜெய் நரசிம்மா ஜெய் ஜெய் நரசிம்மா பிரகலாதேச ஜெய பத்ம முக பத்ம பிருங்கா. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம்.